ஏன்பா கதை விடுறதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, அதில் ஒரு லாஜிக் வேணாவா? எங்கள் காதுகளும் பாவம் இல்லையா அப்படின்ற மாதிரி தான் இனி வரும் காலங்களில் இஷ்டத்துக்கும் வடை சொல்கிற விஷயங்கள் தமிழக அரசியலையும் வரப்போகுது அப்படின்றது நல்லாவே புரிகிறது. Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நம்முடைய அரசியல் களம். காலையிலேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் பரபரப்பாக இருக்குது. அதாவது sengottaiyan அவர்கள், முன்னாள் அதிமுக அமைச்சர் sengottaiyan அவர்கள் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அஞ்சாம் தேதி நான் ப்ரெஸ் மீட் வைக்க போகிறேன், மனம் திறந்து பேச போகிறேன் அப்படின்னு அவர் சொன்னதுலேருந்தே ஒரு பரபரப்பு இருக்குது. ஏன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, sengottaiyan அவர்கள் கடந்த ஒரு ஆறு மாத காலமாகவே edappadi palanisamy அவர்களோடு ஒரு முரணில் இருக்கிறாரு, ஒரு அதிருப்தியில் இருக்கிறாரு அப்படின்ற மாதிரி செய்திகள் கண்டினியூஸாக வந்துச்சு. sengottaiyan அவர்கள் பாஜகவோட கூட்டணி வேணும்னு சொல்றாரு, edappadi palanisamy அதற்கு ஒத்துக்கொள்ளவில்லை, இன்னும் வெயிட் பண்ணணும்னு சொல்றாரு அப்படின்ற மாதிரி அப்போ வந்து கொஞ்சம் ரூமர்ஸ் எல்லாம் சொன்னாங்க. எந்த விதமான பேச்சுவார்த்தையும் இல்லாம, எந்த விதமான கருத்தும் சொல்லாம முன்னுக்கு பின் முரணாக எல்லாம் பேசுகிறார். ஒருவேளை இது அதிமுகவில் மிகப்பெரிய பிளவை கொண்டு வருமோ அப்படின்று நினைக்கிற அளவுக்கு sengottaiyan அவர்களுடைய மௌனம் ஒரு காலத்தில் பரபரப்பாக இருந்தது. அப்பதான் அந்த மௌனத்தை கலைக்கும் விதமாக சாணக்கியாவோட ஆண்டு விழாவில் பேசினாரு. பட் பேசும்போது அவர் பலமுறை அழுத்தி அழுத்தி சொன்னதென்றா என்னன்னா, நான் என்ன சொல்ல வருகிறேன் என்றால் நான் ரொம்ப இக்கட்டான ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன் அப்படின்றத பல முறை பல முறை அழுத்தி அழுத்தி சொல்லி கொண்டிருந்தார். ஸோ ஒரு தலைமைக்குள்ள ஒரு பிளவு இருக்கிறது அப்படின்றது நல்லாவே தெரிந்தது. எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா, பாண்டே போன்றவர் கூட என்ன சொன்னாங்கன்னா, edappadi palanisamy அவர்கள் ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும், அண்ணா என்னென்ன உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் கேட்டால் இந்த பிரச்சனை தீந்துரும். இல்லை sengottaiyan அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களை அணுகி, jayalalitha மாதிரி அணுக முடியாத தலைவரெல்லாம் கிடையாது எடப்பாடி அவர்கள், sengottaiyan அவர்கள் நேராக அங்கே போயிட்டு இது இது இந்த பிரச்சனை, இதை கொஞ்சம் சால்வ் பண்ணி வைங்க, என்னன்னு கேளுங்க அப்படின்னு சொன்னாலே பாதி பிரச்சனை முடிஞ்சிட்டு இருக்கும். ஆனால் இந்த மௌனம் அப்படின்றது தான் பெரிய பிரச்சனையாக மாறிக்கொண்டிருக்கிறது என்று பாண்டே போன்றவர் வந்து அப்போ நிறைய சொல்லியிருந்தாங்க. சரி, அவர் வந்து பிஜேபியோட கூட்டணி வேணும்ன்ட்டு தான் இது பண்ணுறாருன்னே வச்சுக்கோமே. இப்போ இன்னைக்கு டேட்டில் பிஜேபியும் அதிமுகவும் அலையன்ஸில் சேர்ந்துருச்சு. இப்போ sengottaiyan அவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றது நம்மளுக்கு புரியல. இந்த தமிழகத்தை மீட்போம், மண்ணை காப்போம், மக்களை காப்போம் அப்படின்ட்டு edappadi palanisamy அவர்கள் ஃபுல்லாக டூர் போயிருக்காரு. தமிழ்நாட்டில் பயங்கரமான ரிசப்ஷன் இருக்குது. மூளை முடுக்கெல்லாம் அவர் போகிற இடத்துலலாம் அதிமுக கொடிக்கு ஈக்குவலாக பாஜகவுடைய கொடியும் பறக்கிறதால பயங்கரமான ஒரு வரவேற்பு தமிழகம் முழுவதும் இருக்குது. இந்த சூழ்நிலையில அந்த விழாவை sengottaiyan அவர்கள் புறக்கணித்தது அப்படின்றதே ஒரு பரபரப்பை கிரியேட் பண்ணிச்சு. ஆஹா, இங்கே ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குடா, sengottaiyan அவர்கள் இதுக்கு முன்னாடியே பயங்கரமாக குடைச்சல் கொடுத்திருந்தாரு, இப்போ மீண்டும் இந்த ஃபங்க்ஷனை புற புறக்கணிக்கிறாரு அப்படின்னா நிச்சயமா ஒரு புகைச்சல் இருக்குது, அது எப்போ வெளில வரப்போகுதுன்னு தெரியல அப்படின்ட்டு காலையில இருந்தே ஒரு நியூஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. அது ஏற்ற மாதிரி மாலை நேரத்தில் அவர் சொல்றாரு, கோபிச்செட்டிப்பாளையத்தில் மனம் திறந்து நான் பேச போறேன் பத்திரிகை நண்பர்கள் கூட அப்படின்ட்டு. சரி, இது வரைக்கும் எல்லாம் நல்லா தான் போச்சு. அவர் சொன்ன உடனே இந்த லோகேஷ் கனகராஜ் மூவியில் ஃபேன் தியரிஸ் எல்லாம் எழுதுவாங்களே அந்த மாதிரி பயங்கரமாக எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. சும்மா ஒரு வாட்ச் வச்சு ஒரு ஃபோட்டோ விட்ட உடனே இது டைம் ட்ராவல் படம், இது வந்து பயங்கரமான ஏதோ மிஷின் சயின்ஸ் ஃபிக்ஷன்லாம் இருக்க போகுது அப்படின்லாம் கிளப்பி விட்டாங்களே, கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் பண்ணுக்காங்க.
இவர் வந்து அதிமுகலேருந்தே விலக போகிறாரு, இவர் கட்சியிலேருந்தே ராஜினாமா பண்ணிட்டு வேற கட்சி பண்ண போறாரு. இன்னும் சிலர்லாம் தனி கட்சி தொடங்க போகிறதெல்லாம் சொல்லிட்டாங்க. sengottaiyan அவர்கள் இன்னைக்கு இது தனி கட்சி தொடங்கி தன்னையும் ஒரு ஃபோர்ஸாக வந்து தமிழக அரசியல் காலத்துக்குள்ளே நுழைக்க போறாரு அப்படின்ற மாதிரிலாம் பல பேர் பல விதமான கட்டுக்கதைகள் பேச ஆரம்பிச்சாங்க. அதில் ஒரு சூப்பரான ஒரு ஃபேன் தியரி ஒன்று நம்மளுக்கு வசமாக சிக்கியிருக்கு. அந்த தியரியை பற்றி தான் இந்த வீடியோவில் பேச போகிறோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, sengottaiyan அவர்கள் அதிமுகலேருந்து விலக போறாராம். விலகிட்டு பாஜகவில் சேர்றதுலான்னு ஒரு ஐடியா அவருக்கு இருந்துச்சான். ஆனால் பாஜகவில் சேர்ந்தாலும் அதிமுக அந்த ஆல்ரெடி அந்த கூட்டணி இருக்குது. edappadi palanisamy அவர்கள் முதல்வராவது பிடிக்கல அப்படின்னு சொல்லி தான் இவர் கட்சியை விட்டே வெளில போறாரு. அப்பயும் திருப்பி பாஜக கூடிய கூட்டணி சேர்ந்துட்டா மீண்டும் எடப்பாடி தான் முதல்வர் ஆகணும் அப்படின்ட்டு அமித்ஷா சொல்றதை கேட்டாங்க. அதனால பாஜக ஆப்ஷன் ரிஜெக்டட் அப்படின்னு ஒரு தியரி. சரி, பாஜக ரிஜெக்டடு, அப்போ திமுகவுக்கு போவாரானா? இல்லை இல்லை, sengottaiyan அவர்கள் அம்மாவுடைய தீவிர விசுவாசி, எம்ஜிஆருக்கே ஒரு விசுவாசி, அந்த வழி வந்து அம்மா அவர்களுக்கும் விசுவாசி. ஸோ அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து திமுக எப்பவுமே எதிரியாக பார்க்குறாங்க. அந்த திமுக கிட்டையும் போயிட்டோம்னா நம்மளுடைய ஒட்டுமொத்த அரசியல் மரியாதையும் போயிடும். அதனால திமுகவும் ரிஜெக்டடு. சரி, திமுகவுக்கும் போல அதிமுகவுக்கும் அதிமுகலையும் இல்லை பாஜகவுக்கும் போல வேற எங்கே தான்ப்பா sengottaiyan போவாருன்னு நம்மளும் பார்த்தா ஃபேன் தியரி எழுதுறவங்க இதுலேயும் ஃபேன் தியரி எழுத ஆரம்பிச்சிட்டாங்க. கதை திரைக்கதை வசனம் போட்டு தாவேக்கால் தாவேக்காவில் இணைய போகிறார் sengottaiyan அவர்கள்னு ஒரு தியரி போட்டாங்க. இது என்னடா நம்ம லிஸ்ட்லேயே இல்லைன்னா அவங்க சொல்கிற காரணத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா, பாஜகவை வந்து கூட்டணியில் சேர்த்துட்டார் எடப்பாடி, நம்ம தமிழின துரோகியான பாஜகவை சேர்த்துட்டாருன்ற வெறுப்பில் அவர் வந்து கட்சி விட்டு விலகி போய் தாவேக்கால சேர்றாரு அப்படின்னாங்க. ஏன்பா கொஞ்ச நாள் முன்னாடி தான், கொஞ்சம் மாசங்க முன்னாடி தான் இதே தியரிஸ் என்ன சொன்னாங்கன்னா, பாஜக கூட்டணி வேணும் அப்படின்ட்டு eps நச்சரிக்கிறார் sengottaiyan அப்படின்ட்டு பல விதமான தியரி எழுதுனாங்க. அந்த தியரியெல்லாம் எழுதுகிற அதே வாய்கள் இப்போ என்ன சொல்லுதுன்னா, பாஜக கூட சேர்ந்துட்டதால நான் விலகுறேன் அப்படின்றாங்க. ஒன்று இப்படி உருட்டணும், இல்லை அப்படி உருட்டணும், ரெண்டு பக்கமும் சேர்ந்து உருட்டுறது என்ன கதைன்னு தெரியல. சரி, இதெல்லாம் சொல்றீங்களே, தாவேக்கால சேர்றதுக்கு sengottaiyanுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே நம்மளுக்கு, அது என்ன விதத்தில் அது உட்காருதுன்னே தெரில. அதாவது தமிழக உரிமையை காக்க வந்த தவெக டைரக்டாக பாரத பிரதமரையும் தமிழக முதல்வரையும் ஒரே பேச்சில் ஒரே மேடையில் எதிர்க்கக்கூடிய தலைவர் விஜய் அப்படின்ற பட்சத்தில் sengottaiyan போய் அங்கே சேர்றாரா அப்படின்னு நம்மளாலையும் டீகோட் பண்ண முடியல. சரி, நம்மளுக்கு புரிஞ்சதெல்லாம் சிம்பிள் லாஜிக், சிம்பிள் அரசியல்ல பேசுவோமே. sengottaiyan அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் ஒரு அசைக்க முடியாத தலைவராக இருந்தது உண்மை. இன்னைக்கு டேட்டில் அந்த மாதிரி இருக்கிறாரா அப்படின்றத நம்ம யோசிச்சு தான் பார்க்கணும். sengottaiyan அவர்கள் முக்கியமான தலைவர், அதில் எந்த விதமான மறுப்பதற்கும் இல்லை. அதிமுக தொண்டர்களின் ஏகோபித்த ஆதரவையும் நன்மதிப்பையும் பெற்ற தலைவர், இதை வந்து மறுப்பதற்கு கிடையாது. sengottaiyan அப்படின்ற ஒரு பேர் சொல்லும்போது குறிப்பாக கல்வித்துறை அமைச்சராக இருந்து அவர் ஆற்றிய பணிகள் தான் பாராட்டத்தக்கது. உண்மையிலே இந்த டென்த்து மார்க் டுவெல்த்து மார்க்கெல்லாம் நம்ம வெளிப்படையாக சொல்ல போகிறதில்லை அப்படின்ற அவருடைய முயற்சிகள் எல்லாம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய பல விஷயங்கள், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அரசியல் ரீதியாக இன்று ஸ்டாலின் அவர்களுக்கோ edappadi palanisamy அவர்களுக்கோ ஒரு நெருக்கடி கொடுக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவராக sengottaiyan இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு கேள்வி கேட்டால் நிச்சயமாக இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
sengottaiyan அவர்கள் பிரிந்தா பிரிந்தால் அதிமுக விட்டு பிரிந்து போனால் அதிமுக அதிகமாக இழக்குமா, இல்லை தனிநபராக sengottaiyan அவர்கள் பல பலவற்றை இழக்கப் போகிறாரா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குரிய ஒரு விஷயம். காரணம், அதிமுகன்றது ஒரு யானை. பாராளுமன்ற தேர்தலிலே நம்ம சொன்ன விஷயம்தான், யானை படுத்தாலும் குதிரை மட்டம் அப்படின்ற மாதிரி அதிமுக விழுந்தாலும் அதோட ஹைட்டு, அதோட வாக்கு வங்கி அப்படின்றத வந்து லேசாக நம்மால் எடை போட முடியாது. ஜெயிக்கிற குதிரை அதிமுக அப்படின்ற நிலைமை தான் இன்னைக்கு இருக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைமையில அதிமுகவிலிருந்து யார் பிரிந்தாலும் அதிமுகவுக்கான இழப்பு இல்லை. அதிமுகவிலிருந்து ஒரு பெரிய படையே வெளில போனா கூட திமுகவை தோற்கடிக்க வேண்டும் அப்படின்னு மக்கள் முடிவு பண்ணிட்டா நேரடியாக அதிமுகவை தான் சூஸ் பண்ண போறாங்க. ஸோ எந்த விதத்திலும் அதிமுகவுக்கு சின்ன சர்க்கிள் இருக்கலாம், ஆனால் எந்த கொங்கு பகுதியில் sengottaiyan அவர் கோட்டையாக மாற்றி வைத்திருந்தாரோ அந்த கொங்கு பகுதியிலேயே பல முக்கிய தலைவர்கள் அதிமுகவில் உருவெடுத்து விட்டார்கள். எஸ்பி வேலுமணி ஆகட்டும், தங்கமணி ஆகட்டும், அந்த கொங்கு பகுதி அப்படின்றது வந்து திமுகவில் கூட செந்தில் பாலாஜி போய் ஒரு ஓட்டம் போட்டிருந்தாங்கன்னா, ஒருவேளை செந்தில் பாலாஜி அதிமுக இருந்தால் இன்னும் ஸ்ட்ராங்கான கோட்டையாக இருக்கும். ஸோ sengottaiyan அதிமுகவை ஒரு கோவையை அதிமுகவின் ஒரு கோட்டையாக மாற்றியது உண்மை. ஆனால் இன்று செங்கோட்டையனை மட்டுமே நம்பி அந்த கோவை கோட்டை அப்படின்னு இருக்குதா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குறிதான். அதிமுக அடுத்தடுத்த கட்ட தலைவர்கள் வளர்ந்து விட்டார்கள் அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மை. சரி, நம்ம இன்னொரு ஆங்கிள் பார்ப்போமே. தாவேகாக்கு போயிட்டு sengottaiyan சேர்ந்துட்டாருன்னா அது தாவேகாக்கு ஒரு பூஸ்ட் ஆகுமா? விஜய் ஒரு சக்தியா வந்துருவாரா? விஜய் ஒரு ஃபோர்ஸா வந்துருவாரா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது கேட்டாலும் எனக்கு தெரிஞ்சு நோ தான். ஏன்னா அதிமுகவில் ஒரு முக்கியமான ஃபேஸாக இருந்த சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள் அதிமுகவில் போய் சேர்ந்தது பல பேர் மறந்தே போயிட்டாங்க. பிரசாந்த் கிஷோர் வந்து நேரடியாக மேடையில் நின்னது பல பேர் கண்டுக்காமலே போயிட்டாங்க. புதிய கட்சி ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவர் சேர்ந்தார் இவர் சேர்ந்தார் பல நியூஸு விஜய் போடுற ட்வீட் மாதிரியே காணாமல் போயிடுச்சு. ஸோ தாவேகாவில் அவ்வளவு பேர் சேர்ந்தாலும் அது ஒரு பரபரப்பு கிரியேட் பண்ணக்கூடிய விஷயமாக இல்லை. லைம் லைட்டில் இருக்கக்கூடிய sengottaiyan போன்றவர் சேர்ந்தால் அது ரெண்டு நாளைக்கு ஹெட்லைன்ஸாக இருக்குமே தவிர கள அளவில் தாவேகாவிற்கு பெரிய அட்வான்டேஜ் ஏற்படுமா அப்படின்னா மீண்டும் ஒரு கொஷின் மார்க் தான். நான் நம்ம என்ன பேசணும்னா, sengottaiyan விலகுவதால் அதிமுகவுக்கே பெரிய நஷ்டம் இல்லைன்னு சொல்கிறோம், அப்புறம் தாவேகாக்கு எப்படி லாபம் வரும் அப்படின்றத நம்ம கொஸ்டினாக இருக்குது. ஒருவேளை ஒரு ப்ராக்டிக்கலாக சொல்லணும்னா தங்கமணி போன்றோர், வேல் எஸ்பி வேலுமணி போன்றோர், இல்லை செந்தில் பாலாஜி மாதிரி, இல்லை குறைந்தபட்சம் ராஜேந்திர பாலாஜி மாதிரியான துடிப்பான ஆட்கள் அந்தந்த ஏரியாக்களை கோட்டையாக மாற்றி இன்னும் தன் கட்டுப்பாடில் வைத்துக் கொண்டிருக்கும் நபர்கள் மட்டும் தவெக பக்கம் போனால் அது கள அளவில் ஒரு எதிர்ப்ப எதிரொலிக்க ஒரு வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இந்த கட்சி எனக்கு பிடிக்கல, இந்த கட்சியில் எனக்கு முக்கியத்துவம் கிடைக்கல, அதனால நான் இங்கே வரேன் அப்படின்ற மாதிரி ஆட்களால் இரண்டு நாட்கள் ஹெட்லைன்ஸ் தான் உருவாக்க முடியுமே தவிர தாவேகாவுக்கு அந்த எந்த விதமான யூஸும் இருக்காது. குறிப்பாக ஜெயிக்கும் குதிரையாக இருக்கும் அதிமுகவுக்கு எந்த விதமான நஷ்டமும் இருக்காதுன்றதுதான் நிதர்சனமான உண்மை. அதனால எப்படி இந்த சினிமாவில் வந்து ஃப்ளாஷ்பேக்கே ஃபேக்கு, இந்த தியரியே வந்து ஃபேக்கு, நாங்கள் உருவாக்கின தியரி தான், அது அடுத்த பாட்டில் தான் வரும் அப்படின்னு தியரிக்கு எப்படி கதை திரைக்கதை வசனம் எழுதுனீங்களோ அந்த மாதிரி அரசியலில் அஞ்சாம் தேதி வரைக்கும் கதை திரைக்கதை வசனம் எழுதுவதற்கு விஜய் ரசிகர்களுக்கு முழு சுதந்திரம் இருக்கிறது. ஐந்தாம் தேதிக்கு அப்புறம் என்னென்ன மாறுகிறது அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். அன்னைக்கும் நாம் வீடியோ போட போகிறோம், என்ன நடக்குது அப்படின்றத பார்ப்போம். உங்களுடைய கருத்து, sengottaiyan அவர்கள் என்ன முடிவு எடுக்கிறதற்கு வாய்ப்பு இருக்கிறது, உண்மையிலேயே இந்த ஃபேன் தியரி சொல்ற மாதிரி தவெகவிற்கு போவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.